Hello friends, welcome to GS Academy. இன்றைக்கி நம்ம இந்துஸ்தான் UNILEVER லிமிடெடோடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா டெரிட்டரி சேல்ஸ் ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் தான். மண்டே டு ஃப்ரைடே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். 2 நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷும் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி, யூஜி, பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் சேனல் சேல்ஸ், சரிங்களா? சேல்ஸ் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் அவங்க நீங்கள் மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது அந்த ஜாபுடைய நேச்சர். சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு 30,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற ஆஃபீஸுக்கு நீங்கள் கம்ப்ளீட்டாக ரிமோட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதர் டீட்டெயில்ஸ் என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது ஒரு கஸ்டமர் டெவலப்மெண்ட் ஜாப்ன்ற கேட்டகரியில் வருது இந்த job. So this job supports remote working. So இது completely work from home opportunity தான். எப்போ போஸ்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா 13 மார்ச் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் ரீசெண்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ கீ ரெக்குயர்மெண்ட்ஸ் என்னென்ன இன்ஃபர்மேஷன், இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, so full time graduation, full time degree முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ மினிமம் 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இன் சேனல் சேல்ஸு, இல்லைனா ஆர்ஓஐ கால்குலேஷன், இல்லைனா ஆர்எஸ் டிஸ்ட்ரிபியூஷன் மேனேஜ்மெண்ட், இந்த மாதிரி 2 வருஷம் எதுலையாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் communication, good communication in English and local language. So இங்கிலீஷும் தமிழ்லையும் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணுன்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில், கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.